VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss Season 8 பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா செம காண்டா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, காரணமே இல்லாம ஒரு நபரை Bigg Boss வீட்டுல இருந்து வெளியே அனுப்புறது ரொம்பவே அன்ஃபேரா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல பேரோட முகத்திரை கிழிஞ்சிருக்கு, உண்மையான முகம் வெளிவந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜாக்லின்லாம் இவ்வளோ கேவலமானவங்களா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கான எபிசோட் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறதான் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவு ஸ்டார்டிங்லேயே ஜாக்லின் தான் காட்டுறாங்க. அதாவது அவங்க வந்து பெண்கள் வீட்டுக்குள்ள போகாம நான் யாரு கூடயும் ஒத்து போகலப்பா, நான் தனியா தான் இருக்கேன், என்ன பொறுத்தளவுல எனக்கு பிடிச்சவங்கள தான் நான் நாமினேட் பண்ணுவேன், நான் ரூமுக்குள்ள வரல வெளியே படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படுத்திருந்தாங்க. யாருமே அவங்கள வற்புறுத்தல, அவங்க முடிவுல தான் அவங்க படுத்திருந்தாங்க. இருந்தாலும் அவங்க அழுது ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. காலையில பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா உனக்கும் சம்மதம் இல்லைன்னு சொன்னியே, நீ எப்படி அவங்க கூட சேர்ந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல என்ன பண்ண, Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாச்சு, Bigg Boss இதுதான் உங்க வீடுன்னு சொல்லும் போது நான் என்ன பண்ண முடியும், அதனாலதான் உள்ள போய் படுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துலயும் ஜாக்லினை பொறுத்தளவுல என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது, என் மனசே கேட்கல, என்னாலலாம் சகிச்சுக்கிட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓவரா பொங்குறாங்க. என்னம்மா ஓவரா நடிக்காதம்மா, உன் வாயாலேயே கண்டென்ட்டுக்காக தான் இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்ல சொல்லிட்டியே, மறுபடியும் எதுக்கு இவ்வளவு நாடகம் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரவீந்தரும் தீபக்கும் சேர்ந்து ஒரு கண்டென்ட் மாதிரி பண்றாங்க. அதாவது Bigg Boss பொறுத்தளவுல 24 மணி நேரத்துல ஒரு Eviction இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது 24 மணி நேரம் பத்தாது, நான் Bigg Boss வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலிட் காரணத்தை ஒவ்வொரு போட்டியாளர்களும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் மாதிரி ஃபன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கான காரணங்களை சொல்றாங்க. தர்ஷா குப்தாவை பொறுத்தளவு நான் நிறைய ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேன்ப்பா, 24 மணி நேரம் பத்தாது, ஒரு 30 நாளாவது உள்ள இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பெரும்பாலான பெண் போட்டியாளர்கள் இதே காரணத்தை தான் சொன்னாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் ஆண் போட்டியாளர்களை பொறுத்தளவுல நாங்க வேற லெவல்ல முன்னேறணும் அப்படின்னா எங்களுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் தேவை, கண்டிப்பா நாங்க வீட்டுக்குள்ள இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காரணங்களை சொல்றாங்க. சஞ்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே 4 பேர் சேர்ந்து எந்த வீடை தேர்வு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருந்தேன். முடிவும் எடுத்துட்டோம், அது பல பேருக்கு பிடிக்கல, இந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வெளியே போனாலும் நான் கவலைப்படல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல இருந்து சஞ்சனாவோட உண்மையான குணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருதுங்க. அதாவது வயசு கம்மியா இருந்தாலும் அவங்க எந்த அளவு யோசிக்கிறாங்க மத்தவங்களை பத்தி அப்படிங்கிறது நமக்கு தெளிவாவே தெரியுது. அவங்களோட பெருந்தன்மை தான் நமக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த இடத்துல தீபக்கா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏமா இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்பவே முக்கியமானது, வெளியே போறேன் அப்படிங்கிற வார்த்தை எல்லாம் யாருமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க. ஒரு வழியா இந்த டாஸ்க்கும் முடியுது. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல எல்லாரையும் லிவிங் ஏரியாவுக்கு கூப்பிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசனை பொறுத்தளவுல ஆண்கள் வெற்றியாளர்களா பெண்கள் வெற்றியாளர்களா அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். இப்போதைக்கு ரெண்டு வீடா பிரிஞ்சிருக்கீங்க. ஒவ்வொரு வீட்டுக்கான விதிமுறைகளை நீங்க எல்லாருமே சேர்ந்து ஆலோசனை பண்ணி எனக்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல ஆண்கள் எல்லாருமே சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட தான் கிச்சனா இருக்கட்டும் இல்லைன்னா ஸ்டோர் ரூமா இருக்கட்டும் நம்ம கையில தான் இருக்குது. பெண்கள் அங்க வரணும் அப்படின்னா நம்ம கிட்ட ஏதாவது சின்ன டாஸ்க் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு அவங்க தேவைப்படுற பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் விதிமுறைகளை எழுதுறாங்க. அதே நேரத்துல பெண்களை பொறுத்தளவுல எப்படியாவது ஆண்களை அடிப்பணிய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் எல்லாமே பயங்கரமா சொல்றாங்க. ஆனா இந்த மீட்டிங்ல கூட ஜாக்லின் பங்கு பெறல அப்படின்னே சொல்லலாம். அதாவது எனக்கு பிடிக்கலப்பா, எனக்கு Bigg Boss வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதாவது அவங்களுக்கு ஓகே தான், சேர்றது ஓகே தான், ஆனா Bigg Boss வந்து அவங்க கிட்ட சொல்லணுமா, அப்பனாதான் நான் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஏத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதத்துல உட்கார்ந்து இருந்தாங்க. மீதமுள்ள பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து விதிமுறைகள் எல்லாருமே ரெடி பண்றாங்க. ஆனா அவங்க கையில இருக்கிறது கன்ஃபெஷன் ரூம் மட்டும்தான். அதை நம்பிதான் அவங்களோட விதிமுறைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறமா ஆண் போட்டியாளர்கள் தரப்புல அவங்க தயார் பண்ண விதிமுறைகளை முத்துக்குமார் வந்து Bigg Boss கிட்ட சொல்றாரு. அதே நேரத்துல பெண் போட்டியாளர்கள் சார்பா சாச்சனா வந்து Bigg Boss கிட்ட அவங்களோட விதிமுறைகளை சொல்றாங்க. அந்த நேரம் Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கன்ஃபெஷன் ரூமை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுமா, அது வந்து பிக் பாஸோட ஒரு அங்கம், அங்க வர்றதுக்காக நீங்க ஒரு டாஸ்க் எல்லாம் ஆண் போட்டியாளர்களுக்கு கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது பெண் போட்டியாளர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இப்போதைக்கு பிளஸ் பாயிண்ட் எல்லாமே ஆண் போட்டியாளர்கள் கையில தான் இருக்குது. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால பவித்ரா, தர்ஷிகா, சௌந்தர்யா இந்த 3 பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. தர்ஷிகா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்கள் எல்லாருமே ஒத்துமையா இருக்காங்கப்பா, பெண்களுக்குள்ள ஒத்துமையே கிடையாது அப்படிங்கறத சொல்றாங்க. அந்த நேரங்கள்ல ஜாக்லினோட முகம் காட்டப்படுது. உண்மையாவே பெண்களுக்கு இடையில ஒற்றுமை இல்லாததுக்கு காரணம் ஜாக்லின் அப்படின்னே சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல அவங்கள தனியா காட்டணும், நான் தான் மாஸ் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்காங்க. இதை பத்தி தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ரா ஜனனி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்கள் பொதுவாகவே வெளி இடத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னா மிங்கிள் ஆயிருவாங்க, ஆனா பெண்களால அது முடியாது, எப்பவுமே தன்னோட கருத்துல தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுவாங்க பெண்கள் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இன்னைக்கான எபிசோட்ல நடந்த Eviction நடக்க போகுதுங்க. அதாவது பிக் பாஸை பொறுத்தளவுல 24 மணி நேரத்துல ஒரு நபர் வெளியேற்றப்படணும். அப்படி இருக்கும்போது Bigg Boss வீட்டுல இருக்கிற நீங்க எல்லாருமே சேர்ந்து தான் அவங்கள முடிவு பண்ண போறீங்க. அந்த வகையில யார் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களா வந்து எழுந்து சொல்லுங்க, ஓட்டிங் அடிப்படையில் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லாருமே ஒவ்வொரு ஆளோட பேரை சொல்றாங்க. இந்த ஓட்டிங் அடிப்படையில அதாவது சாச்சனாவுக்கு 5 வாக்குகள் கிடைக்குது, ஜாக்லினுக்கு 4 ஓட்டுகள் கிடைக்குது. இந்த ஓட்டுகள் அடிப்படையில சாச்சனா தான் இந்த வீட்டுல இருந்து வெளியேறாங்க அப்படிங்கறத Bigg Boss சொல்றாரு. அதாவது இந்த ஓட்டிங்லயுமே ஜாக்லினோட நரித்தந்திரம் இருந்துச்சு அப்படின்னே சொல்லாங்க. ஓட்டிங்கை பொறுத்தளவுல ஆண் போட்டியாளர் ஒரு ஆளை நாமினேட் பண்ணதுக்கு அப்புறமா பெண் போட்டியாளர் வந்து ஒரு ஆளை நாமினேட் பண்றாங்க. வரிசையா தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல தன்னோட இடம் வரும்போது நான் இப்ப சொல்லல, கடைசியா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அவங்களே காரணம் சொல்றாங்க. என்ன பொறுத்தளவுல நான் எவிட் ஆயிடக்கூடாது, என்ன காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கடைசியா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். சாச்சனா வெளியே போறதுக்கு எனக்கும் விருப்பம் கிடையாது, இருந்தாலும் என்ன காப்பாத்திக்கிறதுக்கு வேற வழி இல்லை, அதனால சாச்சனா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல சாச்சனாவை பல குறைகளும் சொல்றாங்க. இவங்க எல்லாரு கூடயும் ஒத்து போக மாட்டேங்காங்க, மத்தவங்களோட குரல்களை கேட்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் காரணம் சொல்றாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல அதுக்கு தரமான பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏமா நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ற இடத்துல நீங்க இல்ல, ஆனா என்ன பொறுத்தளவுல எல்லாரோட கருத்தையும் கேட்டுட்டு தான் நாங்க இந்த முடிவு எடுத்தோம், நான் தனிப்பட்ட முடிவுகள் எதுவுமே எடுக்கல அப்படிங்கறத தெளிவுபடுத்துறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவோட வெளியேற்றம் நடக்குது. அதாவது விஜய் சேதுபதி வந்து அவங்க கிட்ட கொடுத்த அந்த டம்மி டிராஃபி எல்லாம் உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உடைக்கும் போது நம்ம கண்ணே கலங்கிச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னப்பா ஒரு காரணமும் இல்லாம 5 பேர் ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணை வெளியே அனுப்புறீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி நமக்குமே ஃபீல் ஆயிருச்சு. அது மட்டும் இல்லாம சாச்சனாவை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாங்க. ஒரு வழியா வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரவீந்திரா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் இவங்க 2 பேரும் வேற லெவல்ல பேசிக்கிட்டாங்க. அதாவது தங்களை தாங்க காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற உண்மைகளை ஒத்துக்கிறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நான் என்ன காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தந்திரத்தை பயன்படுத்தினேன் அப்படிங்கிறத ஓப்பனாவே ஒத்துக்கிறாங்க. ரவீந்திரம் அதே தான் சொல்றாரு, என்ன காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தந்திரத்தை பயன்படுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்துல ஃபேட்மேன் ரவீந்தர் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அதாவது அவரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே வயசு கம்மியான அனுபவம் கம்மியான ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து நடந்துகிட்டார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அவங்க 2 படம் பண்ணியிருக்காங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் 21 வயசு தான் ஆகுது. அவங்களுக்குன்னு சினி ஃபீல்ட்ல சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ளயுமே அறிவா தெளிவா பேசுற ஒரு பெண் போட்டியாளர் அப்படின்னா சாச்சனா அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்க சுயநலத்துக்காக ஜாக்லினா இருக்கட்டும் இல்லைன்னா ரவீந்திரன் சந்திரசேகரா இருக்கட்டும் பட் கேவலமான வேலையை பார்த்துட்டாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே எனக்கு கிடையாது. ஆமாங்க, இவங்களோட அனுபவத்துல பல விஷயங்களை கடந்து வந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு இந்த வயசுல ஒரு பொண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கும்போது அந்த வாய்ப்பை தட்டி பிடிக்கிறது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமாவும் பல இடங்கள்ல ஜாக்லின் வந்து நான் ரொம்ப நல்லவ அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதே நேரத்துல முத்துக்குமார் வந்து ஜாக்லின் போலியா நடிக்காதீங்கம்மா, உங்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணேன், மத்தவங்க என்ன முடிவெடுத்தாலும் என்னோட கருத்துல தான் நான் ஸ்ட்ராங்கா நிற்பேன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனா நீங்களும் அவங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா உங்க மேல இருந்த அபிப்பிராயமே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமார் வந்து அவங்கள நாமினேட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல நான் நல்லவப்பா, என் மேல தப்பே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக எல்லாருக்கிட்டையும் வாதிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதை பார்க்கும் போதே ஜாக்லினோட உண்மையான குணம் வெளிவந்துருச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து சீசன் 5ல வந்த பிரியங்கா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா வனிதா கூட கூட கம்பேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு விஷத்தன்மை கொண்ட ஒரு விஷப்பூச்சி அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி தேர்வு பண்றாங்க. அதுவுமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான போட்டியை அமையுது. இந்த போட்டியை பொறுத்தளவுல தர்ஷிகா வின் பண்றாங்க. அந்த வகையில இந்த வாரத்துக்கான கேப்டனா தர்ஷிகா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த டாஸ்க்குமே அன்ஃபேரா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரூல்ஸுகள் பலதும் காத்துல பறந்துச்சு. கடைசியா தர்ஷிகா ஓடி வந்தது கூட எல்லையை மீறி தான் ஓடி வந்தாங்க. அதாவது ரூல்ஸை மீறி தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லை கோடுகள் அப்படிங்கிற மாதிரி வகுக்கப்பட்டிருக்கு, அதை கடந்து தான் வர்றாங்க. ரூல்ஸ் எல்லாம் மீறி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா ஆண்களை பொறுத்தளவுல அதை யாருமே நோட்டீஸ் பண்ணாதனால இந்த வார கேப்டனா தர்ஷிகா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான எவிக்ஷனுக்கான Nomination ப்ராசஸ் நடக்குது. இந்த நாமினேஷன்ல 6 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்லின், ரவீந்தர், முத்துக்குமார், அருண், சௌந்தர்யா, ரஞ்சித். இந்த 6 பேருமே இந்த வாரம் எவிக்ஷனுக்காக நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த 6 பேரோட பட்டியலை பார்க்கும்போது இந்த வாரம் ரஞ்சித் வெளியேறது உறுதியாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தளவுல இந்த வாரமே ரவீந்திரா இருக்கட்டும், இல்லைனா ஜாக்லினா இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், இந்த 3 பேர்ல இருந்து யார் வெளியே போனாலும் பரவாயில்ல, இவங்க வெளியே போனா இந்த சீசன் ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதாவது ரவீந்திர பொறுத்தளவுல பல பேரோட மைண்டை கெடுக்கிறாருங்க. இவரோட இன்ஃபுளுயன்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்குது. ஜாக்லினை பொறுத்தளவுல நான் தான் சரி, மத்தவங்க எல்லாருமே தவறு அப்படிங்கிற மாதிரி இவங்களுமே அவங்களோட இன்ஃபுளுயன்ஸ் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க 3 பேர் இல்ல அப்படின்னா இந்த சீசன் வேற மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ரவீந்திரா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், நம்ம 2 பேரும் தான் கண்டென்ட், நம்ம இல்லைன்னா கண்டென்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறதை பார்க்கும்போது போன சீசன் தான் நமக்கு ஞாபகம் வருது. அதாவது கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல மாயாவும் பூர்ணிமாவும் பண்ணாத கேவலமான வேலைகள் கிடையாது. அதே மாதிரி தான் ரவீந்தரும் ஜாக்லினும் இந்த சீசன்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களை பொறுத்தளவுல, அதாவது Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல ஜாக்லின், ரவீந்திரன், சந்திரசேகர் இவங்க 2 பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி Vijay Tv யை பொறுத்தளவுல Bigg Boss நிகழ்ச்சி டிஆர்பியில எகுறணும் அப்படிங்கிறதுக்காக சாச்சனாவை வெளியேற்றினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.